ஆண்டவர் இரட்சகருமாக இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் அறுபத்தி ஒன்று இரண்டை நான் வாசிக்கிறேன். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும். தாவீது அழகாக இந்த சங்கீதத்தை சொல்லியிருக்கிறேன். இருதயம் தொய்யும் பொழுது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து அது உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் சொல்லுகிறார். நாம் எங்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போகும் பொழுது செய்ய வேண்டியது, உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது ஒரு மறு உத்தரவு கொடுத்து நாம் அறியாத எட்டாதமான உயர்ந்த இடத்துல கன்மலையில கொண்டு போய் நம்மை விடுவாரு, தூக்கி நிறுத்த ஆரம்பித்து விடுவார். தாவீதுடைய வாழ்க்கையில நிறைய ஏற்றத்தாழ்வுகளை நீங்க பார்க்க முடியும். எவ்வளவோ வேதனையான அனுபவங்கள், எவ்வளவோ பாடுகள். வேதத்திலே பார்க்கும் பொழுது ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்திலே சிக்லாக் என்கிற இடத்துல இருக்கும் பொழுது அமலேக்கியர் வந்து எல்லாவற்றையும் கொள்ளையடித்து அந்த அவன் இருந்த இடத்தெல்லாம் சுட்டெரித்து போட்டாங்க. தாவீது திரும்பி வந்து பார்க்கும்போது அங்க ஒண்ணுமே இல்லை. அவனுடைய பிள்ளைகள், மனைவி, அந்த கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருவருக்குரிய குடும்பத்தில் உள்ள ஒருவரும் அங்கு இல்லை. எல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டாங்க. யார் வந்தா என்ன நடந்துச்சு ஒண்ணுமே தெரியாது. அழுகிறதுக்கு கூட பலன் இல்லாமல் போக மட்டும் அழுறாங்க. எல்லா பக்கத்திலும் தாவீது அந்த இடத்துல நெருக்கப்படுறாரு. கூட இருந்தவங்களும் விரோதமா எழும்புறாங்க. இருதயம் அப்படியே தொய்ந்து போய்விட்டது. மனக்லேசம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்க எல்லாருக்குமே அப்படிப்பட்ட ஒரு நிலைமை அங்க வந்துருச்சுது. அந்த நேரத்துல கர்த்தருக்குள்ள தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு. ஆண்டவர் உதவி செய்யறாரு. இழந்து போன அத்தனையும் திருப்பி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்ல, ஒரு நாள் வந்தது, தாவீதை சிங்காசனத்திலே இஸ்ரவேலுக்கு ராஜாவாக உட்கார வைக்கிறார். உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். ஒருவேளை அதிக நாட்கள் காத்திருக்கலாம். அந்த காரியங்கள் இன்னும் வாய்க்கவில்லையே, ஜெபித்ததற்கு பதில் வரவில்லையே, விடுதலை கிடைக்கவில்லையே, எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படவில்லையே, எல்லா பக்கமும் ஏமாற்றம் தான் சொல்லி உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா? தேவன் ஒவ்வொன்றுக்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். ஒருவேளை இருதயம் தொய்ந்து போயிருக்கலாம். அன்னைக்கு எங்கு பார்த்தா டிப்ரெஷன் சொல்றோம். மனசோர்வுக்குள்ள போய் அப்படியே அவங்க மனநிலைமையே பாதிக்கப்பட்டு விடுகிறது. யாரும் வார்த்தையினால் அவர்களை தூக்கி விட முடியல, யாரும் கவுன்சில் பண்ணியும் காரியத்தை சரி பண்ண முடியல. ஆனா செய்ய வேண்டியது உன்னதமான தேவனை நோக்கி அபயம் விடுவோம், கூப்பிடுவோம். அந்த சத்தத்திற்கு பதில் கொடுத்து அற்புதங்களை செய்வார். வெளி தேசத்துக்கு ஒரு வாலிபன் படிக்க போகிறான். நல்ல ஆண்டவருக்கு பயந்த குடும்பத்திலிருந்து அனுப்புறாங்க. அங்க போய் படிக்கிறான். அந்த கல்லூரியிலே படித்தவன் முடிக்க வேண்டிய நாட்கள் நெருங்கிட்டது. எதிர்பாராத விதமா அந்த கல்லூரியிலே சில வாலிபர்கள் செய்த தவறான காரியத்திலே இவனுடைய பெயரும் மாட்டிக்கொண்டது. இவன் அந்த தவறு செய்யவே இல்லை. ஆனால் இவன் மேலே பழியை போட்டு இவனுக்கு அங்கு ஆதரவோ ஆறுதலோ உதவி செய்ய யாரும் கிடையாது. சிறையில் அடைக்கப்பட்டு விட்டான். அவனை வெளியே எடுப்பதற்கு கூட ஆள் கிடையாது. ஆனால் அதை அறிந்த அங்குள்ள ஒரு குடும்பத்தினர், ஒரு ஊழியம் செய்கிற ஒரு குடும்பத்தினர் போய் பார்த்து ஏதாவது ஒரு வழி பண்ண வேண்டும் என்று சொல்லி கடைசியில பேசி எடுத்து அந்த அவன் தவறு செய்யவில்லை என்கிற காரியத்தையும் உணர்த்தி காண்பித்து வெளியே கொண்டு வருகிறார்கள். அதற்கு தேவைப்பட்ட பணத்தையும் கூட அவர் கஷ்டப்பட்டு புரட்டி கொடுக்கிறார். கடைசியில் என்ன பண்ண, அவனை அங்கிருந்து அனுப்புவதற்கு கூட அவருக்கு போராட்டம், என்ன செய்வதென்று. பாருங்கள், அவனுடைய இருதயம் எல்லாம் தொய்ந்து போய்விட்டது. வந்த நோக்கம் ஒன்று, ஆனால் நடந்த காரியம் ஒன்று.
என்ன செய்வதென்றே தெரியாமல் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் தான் வேறு வழியே கிடையாது என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறான். அதுவரை அவன் தேடினதெல்லாம் படிப்பு மற்ற காரியங்கள். ஆனால் இன்று ஆண்டவரை தேடும்போது அவர் இறங்குகிறார். ஒரு வழியை உண்டாக்கி அந்த இடத்துல டிக்கெட் எடுக்கக்கூடிய கிருபை கர்த்தர் கொடுக்கிறார். எடுத்து தன்னுடைய தேசத்துக்கு அவன் திரும்பி வந்து தன்னுடைய பெற்றோர்களோடு இணைகிறான். அதோடு மட்டுமல்ல, அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்து ஆண்டவருடைய நாம மகிமைக்காக கர்த்தர் சூழ்நிலையை மாற்றி விடுகிறார். பாருங்கள், எதிர்பாராத பிரச்சனைகள், விபத்துகள் வரும், ஆபத்துகள் வரும். ஆனால் செய்ய வேண்டியது உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது சூழ்நிலையை மாற்றுவாரு, சிறையிருப்பை திருப்புவாரு, நன்மை நான் நிரப்புவாரு. சோர்ந்து போக வேண்டாம். இந்த நேரத்தில் ஒருவர் சோர்ந்து போயிருக்கலாம், தொய்ந்து போயிருக்கலாம், உங்கள் ஆத்மா விடாய்த்து போயிருக்கலாம், நம்பிக்கை இழந்து போயிருக்கலாம். ஏன் அந்த உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடக்கூடாது? Jesus வே இறங்குன்னு சொல்லி அவரை நோக்கி கூப்பிடுங்க. சத்தத்தை கேட்டு பதில் கொடுத்து சூழ்நிலைகளை மாற்றுவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, எங்கள் இருதயம் தொய்யும் பொழுதெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது பதில் கொடுப்பேன் சொல்லியிருக்கிறீரே. தாவீதுக்கு செய்திருக்கிறீர், என்னை ஏராளமான பக்தர்களுக்கு செய்திருக்கிறீங்கப்பா. இந்த நாளிலும் இருதயம் தொய்ந்து போன நிலைமையிலே, ஏமாற்றத்தை சந்தித்த நிலைமையிலே, வாழ்க்கை முழுவதும் போராட்டமாய் மாறிவிட்டது என்று அங்கலாய்க்கிற நிலைமையில இருக்கிற பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாரும். யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, யாரெல்லாம் உம்மை நோக்கி அபயமிடுகிறார்களோ, என் ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்தை விடுவித்து கொண்டு வந்த அதே தேவனுடைய வல்லமையின் கரத்தை நீட்டி அற்புதங்களை செய்வீராக. தடைகளை உடைத்து சூழ்நிலைகளை சாதகமாய் மாற்றிக் கொடுங்க, வழிகளை உண்டாக்குங்க. யோர்தான் பின்னிட்டு திரும்பட்டும் அப்பா, நாம மகிமைப்படட்டும். பெரிய காரியங்கள் செய்வதற்காய் ஸ்தோத்திரம், நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். துதி கனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இருதயம் தொய்ந்து போய்விட்டால் சோர்ந்து போய்விடாதிருங்கள். தொடர்ந்து உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். முடிவில்லாத காரியத்திற்கு கர்த்தர் முடிவை கொடுத்து ஒரு வழியை திறந்து ஆச்சரியமாய் நடத்தி உன்னதமான உயரமான கன்மலையில போய் கொண்டு போய் நிறுத்துவார். நம்பிக்கையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.